ஸோ இதுக்கு நாம டெஸ்ட் பேட்சுக்கு ஒன் ட்ரிபிள் நைனும் புத்தகம் மட்டும்னா தௌசண்ட் ருபீஸும். அதாவது இதுக்கு பின்னாடி பிரிண்டிங் சார்ஜ், புத்தகத்துக்கான உழைப்பு, அதற்கான விஷயம் எந்த ஒரு வணிக நோக்கமற்ற முறையில நாம் வந்து வாங்குறோம். அது வந்து வணிகத்துக்கான ஒரு விஷயம் வந்து கிடையாது, ரைட்டா? உழைப்புக்கான ஒரு விஷயம். பிளஸ் ஆட்சியர் கல்வியில மாதந்தோறும் மூன்று வேளை உணவு கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, பயிற்சி பட்டறையும் நாம நடத்திக்கிட்டு இருக்கோம். இது கோச்சிங் சென்டர் கிடையாது. இது கோச்சிங் சென்டர் கிடையாது. கோச்சிங் சென்டருக்கு மாற்றா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆட்சியர் கல்வி. கோச்சிங் சென்டருக்கு எதிரானதுன்னு கூட நீங்க வந்து வச்சுக்கோங்க. யாரும் கோச்சிங் சென்டர் வந்து போகக்கூடாது. பள்ளி புத்தகங்களை வந்து படிக்கணும், பழைய வினாத்தாளை பார்க்கணும், முக்கியமா அரசு நூலகங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் மெயினா மெயின் மோட்டோ. அதுபடி ஆட்சியர் கல்வியில நான் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு இருநூத்தி எண்பது தலைப்பை உருவாக்கியிருக்கேன். சில பேர் கேட்கலாம், உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ வந்து இந்த இருநூத்தி எண்பது தலைப்பை உருவாக்குறதுக்கு அப்படின்னா, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சு அனுபவம் இருக்கு. பிளஸ் தமிழக அரசு என்ன வந்து பார்த்தீங்கன்னா இஎல்எம்எஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டுக்கு தேர்ந்தெடுத்து முழுக்க முழுக்க என்னோட ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் நடந்து முடிந்த குரூப் ஃபோர்ல நாற்பதற்கு மேற்பட்டவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுல இருபத்தி ரெண்டு பேர் ஆட்சியர் கல்வியை தான் ஃபாலோ பண்ணேன் முழுக்க முழுக்க அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், எந்த ஒரு கோச்சிங் சென்டர் போகாம ஆட்சியர் கல்வியை பின்பற்றி வெற்றி பெற்றவர்கள். ரைட்டா? இதுதான் ஆட்சியர் கல்வி. முக்கியமா திரும்பவும் சொல்லக்கூடியது, ஆட்சியர் கல்வி கோச்சிங் சென்டர் கிடையாது. பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்களை நம்பி கைவிடப்பட்ட மாணவர்கள், பிளஸ் புதுசா இந்த ஃபீல்டுக்கு வரக்கூடிய மாணவர்கள், எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகாம நேர்மையான முறையில தேர்ச்சி பெறதுக்கு ஒரு தளமா ஆட்சியர் கல்வி இணைந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு சேவை ஆற்றணும், ஒரு ஏழை இல்லா இந்தியாவை உருவாக்கணும், வளமான இந்தியாவை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் மெயின் விஷயம். கோர் விஷயம் என்னன்னா கல்வி எல்லாருக்கும் இலவசம். இந்த டெஸ்ட் பேட்ச் புத்தகம் கொடுக்கறதுனால நாங்க கல்வி வியாபாரியும் வந்து கிடையாது. இலவச கல்வி அப்படிங்கக்கூடிய பேர்ல மறைமுகமா புத்தகங்கள் விற்பனையாளரும் கிடையாது. ரைட்? ஸோ இதை வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதை கோச்சிங் சென்டர் மாதிரி யாரும் வந்து நினைக்காதீங்க, ஒரு ஃபேமிலி மாதிரி நினைச்சுக்கோங்க. ரைட்? ஸோ அதே மாதிரி யாருக்கெல்லாம் அநீதி நடக்குதோ முக்கியமா போட்டித் தேர்வர்களுக்கு அநீதி நடந்தா கண்டிப்பா அது யாரா இருந்தாலும் நான் வந்து குரல் கொடுப்பேன். அதுதான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து தமிழக சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஸ்கேம் பண்ணக்கூடிய மாஃபியா கும்பல்ஸா இருந்தாலும் சரி, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரல் கொடுப்பேன். ஏன்னா எப்பவுமே நான் வந்து மாணவர்கள் பக்கம்தான் வந்து நிற்பேன். அதாவது அண்ணா வந்து சொல்லுவாரு, அண்ணா அப்படிங்கிறதுனால நான் ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த நபர் வந்து கிடையாது. அண்ணாவுடைய ஐடியாலஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, மக்களோட உட்கார்ந்து மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை புரிஞ்சு மக்களுக்கு வந்து சேவையாற்றணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்த வந்து சொல்லுவார். ஸோ அந்த கொள்கையை நான் வந்து கடைபிடிக்கிறவன். பிளஸ் அப்துல் கலாம் ஐயாவுடைய கனவு, இந்தியா எப்படிலாம் இருக்கணும்னு கனவு கொண்டிருப்பாரோ அந்த விஷயத்த அடையணும் இளைஞர்கள் மூலமா அப்படின்னு சொல்லி குறிக்கோளோட செயல்படுறவன். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா காமராஜர் வழியில இலவசமா கல்வியை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல துடிப்போட நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? ஸோ இதான் ஆட்சியர் கல்வியை பத்தின பேஸான விஷயங்கள். நிறைய பேர் குரூப்ல வந்து லிங்க் வராதனால ஜாயின் பண்ணியிருப்போம். உங்க யாரு, என்ன என்ன பண்றாங்க, இவங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து இவ்வளோ தெளிவான விஷயங்களை வந்து சொல்றேன். ஸோ ஆட்சியர் கல்வியை நம்பி உள்ள வந்தீங்கன்னா நம்பி ஃபாலோ பண்ணுங்க. மல்டிபிள் கோச்சிங் சென்டரை ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க நம்பி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் வந்து செய்வேன். ரைட்டா? இது சும்மா வார்த்தையாவோ ஒரு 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 எமோஷ்னல் இதாவோ நான் வந்து பண்ணல. நீங்க உண்மையா உழைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா உதவிகளும் நூறு சதவீதம் பண்ணுவேன். ரைட்? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அண்ட் குரூப் ஒன் எக்ஸாமுக்கு போக போகிறோம். அது போக ரீசெண்டாக நம்முடைய டிஎன்பிஎஸ்சி பேஜில், ஆட்சியர் கல்வி பேஜில் ஒரு சில பதிவுகள் வந்து போடுறேன். குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி நடக்குது, எப்படி வந்து பணக்காரங்க வந்து பாஸ் பண்றாங்க, ஏழை எளிய மாணவர்கள்ல ஏதாவது ஒருத்தங்க பாஸ் பண்ணா அதை எப்படி பிரபலப்படுத்துறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயம்லாம் வந்து சொன்னேன். இதை நினைச்சு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க யாரும் பயப்படக்கூடாது. நீங்க ரொம்ப கடுமையா படிக்கணும். ரைட்டா? கடுமையானா நூறு மடங்கு அதிகமா படிக்கணும். ஏறோ ஏற்கனவே படிக்கிறதோட நூறு மடங்கு அதிகமா படிச்சாதான் நீங்க நினைச்ச போஸ்டிங்கை வந்து வாங்க முடியும். தவறுகள் நடக்கிறது இப்ப இல்ல, பல ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. அந்த தவறுகளை நினைச்சு உங்களுடைய உழைப்புகளை என்ன பண்ணிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது. ரைட்டா? ஸோ மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வந்து நடக்குது, ரைட்? அதுல நீங்க பாதிப்படையாம நீங்க நல்லா எழுதி நல்லா படிச்சு மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக. பிளஸ் நிறைய பேர் நம்ம பேஜை ஃபாலோ பண்றவங்க இதை நினைச்சு, இப்ப நாம வந்து எல்லாருமே மாணவர்கள், நாம வந்து இந்த தப்புக்கு எதிராக குரல் கொடுக்க முடியுமான்னா முடியாது. நம்மளால முடிஞ்சது முகநூல் வழியா விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நாம களத்துல இறங்கி செயல்படுமான்னா நமக்கு அடுத்தடுத்த தேர்வுகள் இருக்கும், ஃபேமிலி இருக்கும், இந்த மாதிரி ஏராளமான கமிட்மெண்ட்ஸ். இப்ப நான் போய் களத்துல நின்னா பின்னாடி எத்தனை பேர் வருவாங்கன்னா ஒருத்தனும் வரமாட்டான், ரைட்டா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால இந்த குரூப் ஒன் சார்ந்த விஷயங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புத்தகம் போலியா அந்த ஃபேஸ்புக் ஆடை நம்பி புத்தகம் வாங்குறவங்க ஒரு சில பேர் வந்து வாங்கி ஏமாந்து நம்ம நம்மகிட்ட வந்து சொல்றீங்க இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. நீங்க கன்சியூமர் கோர்ட்ல அப்படி பாதிக்கப்பட்டவங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அது ஆட்சியர் கல்வியா இருந்தாலும் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் சொன்னதை வந்து செய்யலை அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. உங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படும் போது நீங்க வழக்கு தொடரலாம், கன்சியூமர் கோர்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களுக்கு யாராவது புத்தகம் தாரேன் அப்படின்னு வந்து காசை வாங்கிட்டு ஏமாத்துனாங்க அப்படின்னா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு சில coaching centre Facebook, Instagram ads மூலமா கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிச்சுட்டு ஏழை எளிய மாணவர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க போல. ஸோ அந்த டீட்டெயிலு எனக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் அதெல்லாம் வந்து தெரியாது. அந்த சிஸ்டர் வந்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயிருக்காங்க, ரைட்? ஸோ இது வந்து என்னன்னா அவங்க மென்டலாக டிஸ்டர்ப் ஆகி அடுத்து எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம நிம்மதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். அதனால பள்ளி புத்தகங்களையும் பழைய வினாத்தாள்களையும் வந்து நம்புங்க, கோச்சிங் சென்டர்களை நம்பாதீங்க. உங்களுக்கு தேவை ஒரு வழிகாட்டி தான், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய வெற்றி எல்லாமே உங்களுடைய உழைப்பை மட்டுமே சாரும். அதனால நம்பிக்கையோட படிங்க, யாரையும் நம்பாதீங்க. காசு கொடுத்தா எல்லாம் கிடைக்கும்னு எங்கேயும் நோக்கி போவாதீங்க. இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு அப்படின்னு இன்னொரு நாள் கூட வந்து வச்சுக்கலாம். இந்த பயிற்சி பட்டறைய பாருங்க, கோச்சிங் சென்டர் போகாதீங்க, புத்தகங்களை வந்து வாங்கி குமிக்காதீங்க. நான் உங்களுக்கு எல்லாமே பிடிஎஃப் வடிவில கொடுத்துருவேன். அதை எப்படி படிக்கிறதுங்கிறத நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ நீ